கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சிக்கு சிபாரிசு இல்லாது தகுதியான தலைவர் விரைவில் தேர்ந்தெடுக்கப்படுவார் என காங்கிரஸ் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் ரிஸ்வான் அர்ஷத் உறுதிபட தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் அமைப்பு சீரமைப்பு இயக்கத்தின் ஒரு பகுதியாக, கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தில் மாவட்டத் தலைவர் நியமிப்பை முன்னிட்டு ஆலோசனைக் கூட்டம் ஒசூரில் நடைபெற்றது. இதில், எந்த ஒரு சிபாரிசுகளும் இன்றி தகுதியானவரே மாவட்டத் தலைவராக தேர்வு செய்யப்படுவார் என்று காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் மற்றும் கர்நாடக சட்டமன்ற உறுப்பினர் ரிஸ்வான் அர்ஷத் உறுதிப்படுத்தினார். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி மாநிலந்தோறும், மாவட்டம் வாரியாக புதிய தலைமை அமைப்பை உருவாக்க நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதன் அடிப்படையில், கிருஷ்ணகிரி கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கான மேற்பார்வையாளராக நியமிக்கப்பட்டுள்ள ரிஸ்வான் அர்ஷத், கடந்த சில நாட்களாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஒசூர், பர்கூர், வேப்பனஹள்ளி, தளி உள்ளிட்ட சட்டமன்றத் தொகுதிகளில் தொண்டர்களின் கருத்துகளை கேட்டு வருகிறார். இதன் தொடர்ச்சியாக, கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்திற்கு தகுதியான மாவட்டத் தலைவர் தேர்வு தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் ஒசூர் நகரில் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் தொண்டர்களிடம், எதிர்காலத்தில் கட்சியை வலுவாக முன்னேற்றக்கூடியவர் யார் என்பதைப் பற்றி கருத்து பதிவு செய்யப்பட்டன. கூட்டத்தில் ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் வசந்த்ராஜ், மேற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் முரளிதரன், பொதுக்குழு உறுப்பினர் எல் சுப்பிரமணியன், திட்டக்குழு உறுப்பினர் ரகு, முன்னாள் கட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் ஏராளமான தொண்டர்கள் பங்கேற்றனர்.